Gramathu Vivasaya Nanban YouTube நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கொஞ்ச நாளாக மாடு வாங்குறதுக்காக காரியமங்கலம், Chintamani, மல்லப்புரம், பொள்ளாச்சி அப்படின்னு சந்தை சந்தையாக சுற்றிட்டு இருந்தோம். அதில் நிறைய கமெண்ட் வந்தது பார்த்தீங்கன்னா ஈரோடு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி எனக்கு நல்ல அட்வைஸ் கொடுத்துருந்தீங்க. நிறையா பேர் வந்து ஈரோடை போய் நீங்கள் பாருங்க ப்ரோ அப்படின்னு சொன்னீங்க. நான் அதுக்கு தான் இன்றைக்கி கிளம்பி போயிருக்கேன். இன்றைக்கி நான் போன இடம் வந்து ஈரோட்டில் இருக்கக்கூடிய கருங்கல்பாளையத்தோட மாட்டு சந்தை தான். இந்த சந்தை ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை காலையில் நடக்குது. நான் காலையில் ஏழு மணிக்கு இந்த சந்தைக்கு போனேன். போனோன்னே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. இத்தனை நாளாக கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கிளஞ்சிருக்கேன். ஆமாங்க, நம்ம ஊர்கிட்ட, அதாவது என் தோட்டத்துலேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இவ்வளோ பிரம்மாண்டமான, இவ்வளோ அழகான, இவ்வளோ நல்ல ஒரு சந்தையை வச்சுட்டு நான் ஊர் ஊராக மாடு வாங்கக்காக அலைஞ்சிருக்கேன். என்ன நினச்சா எனக்கே வெக்கமாக இருக்குது. சரி வாங்க, இந்த சந்தையில் அப்படி நான் என்ன பார்த்தேன், எனக்கு என்ன இது பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். சந்தைக்குள்ளே போகையில் நம்மளை யாருக்கு தெரிய போகுது, போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மாடு விலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த வாரம் வந்து மாடு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட தான் உள்ளே போனேன். உள்ளே போகையில் ஒரு நண்பர் வந்து என்னை பார்த்து சிரித்தார். நானும் சிரிச்சுட்டு ஹாய் சொல்லிட்டு அவர் பக்கத்தில் போனேன். சொல்லுங்கள் பிரதர், நீங்கள் யார் அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து உங்கள் சப்ஸ்கிரைபர், உங்களோட வீடியோலாம் நான் தொடர்ந்து பார்ப்பேன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசிட்டு மாடு வாங்கிட்டீங்களான்னு கேட்டேன். இல்லை, இப்போ தான் பார்த்துட்ருக்கோன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பக்கம் நடந்தோன்னு நிறைய பேர் நம்மளை பார்த்து பேசினாங்க. ஒரு மகிழ்ச்சியாகவும் இருந்தது. சரி, நம்மளையும் ஐடென்டிஃபை பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாக் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தேன். போகையில் பார்த்தா நம்மளுக்கு மாடு ஏற்றிட்டு வந்து கொடுத்த ஒரு டிரைவர் பார்த்துட்டு அண்ணே நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார். டிரைவர்கிட்ட என்னப்பா தம்பி இங்கே மாடு ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா சேலுக்கு உங்கள் ஏரியாவிலேருந்துன்னு கேட்டேன். அவர் சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அண்ணே, இந்த சந்தையிலேருந்து தானே மாடெல்லாம் வாங்கிட்டு போய் நாங்கள் அங்கே விற்கணும் அப்படின்னு சொன்னாப்புல. நான் என்னப்பா சொல்கிறேன் அப்படின்னு கேட்டேன். ஆமாண்ணே, சென மாடு வாங்குறதுக்கு பெஸ்ட்டு பிளேஸ் இந்த சந்தை தானே அப்படின்னு சொன்னார். நான் இதை ஏற்கனவே நீ சொல்லியிருந்தேன்னா ரெண்டு சந்தைக்கு சுற்றி இருக்க மாட்டேன், நேராக இங்கேயே வந்துருப்பேன்ல அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு அப்படியே சந்தையை சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். வண்டியெலாம் நிறுத்ததுக்கு அழகாக ஓரத்தில் இடம் இருந்தது. உள்ளுக்குள்ளே நிறைய மாடுகள் இருந்தது. ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு விதமாக அழகழகாக இருந்தது. எதை பார்க்குறது எதை விடுறதுன்னே எனக்கு தெரியல. நமக்கு என்னமோ அந்த கருப்பு வெள்ளை மாடு மட்டும்தாங்க பார்த்தா கேமரா திரும்புது. இனிமேல் அந்த பழக்கத்தை மாற்றிட்டு எல்லா மாடு விலையும் நம்ம விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடிட் பண்ணி நான் முடிவு பண்ணியிருக்கேன். அப்படியே சந்தையை வலம் வந்தேன். அப்போ விலைகள் கேட்டேன். விலைகள் அவங்க சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான விலையோ ரொம்ப கம்மியான விலையோ இல்லை, ஆவரேஜாக இருக்குது. அடுத்த சந்தைக்கு கம்பேர் பண்ணல இங்கே இருக்கக்கூடிய விலைகள் பரவாயில்ல. நம்ம போடுற டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவா தான் வித்தியாசமாக இருக்குது. மாட்டு சந்தை ரொம்ப நல்லா இருந்து விலையும் ரொம்ப அதிகம்லாம் இல்லை. விலை போடுறதுக்கு நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. இங்கே வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு மாட்டுக்கு அழகாக கட்டி வச்சுருந்தாங்க. வேறு எந்த சந்தையிலையும் நான் பார்க்கல. மூணு சந்தைக்கு போனேன். இங்கே நிறைய மாடுகள் கட்டியிருந்தாங்க. இது எல்லாமே விற்பனை ஆகி வாங்கி வச்சுருந்தாங்க. இருந்த மாடுகள் எல்லாமே ரொம்ப அழகாக செலக்ட் பண்ணி வாங்கி கட்டியிருந்தாங்க. இதுக்குள்ளே போகையில் இன்னொரு ஆச்சரியம் நமக்கு காத்துருந்துச்சு. என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இங்கே ஒருத்தர் கன்னடாவில் ரெண்டு மூணு பேர் பேசியிருந்தாங்க. நமக்கு கொஞ்சம் கன்னடா வரும், சரி நான் அவங்கள்ட்ட பேசி பார்க்கலாமேன்னு பேசியிருந்தேன். நீங்கள்லாம் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்டேன். நாங்கள் கர்நாடகாவிலேருந்து வந்திருக்கோம், இந்த மாடுகள்லாம் வாங்கிட்டு போகிறோம்னு சொன்னாங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், உங்கள் ஊர் தானே ஃபேமஸ் அப்படின்னு. எங்கள் ஊரில் வந்து கன்றுக்குட்டி நிறையா விற்கும், சினை மாடுகள் வந்து விலை அதிகமாக இருக்கும். அதுக்கு கம்பேர் பண்ணல இந்த இடத்துல வந்து ஒரிஜினல் ஹெச்எஃப் மாடுகள், சினை மாடுகள் வந்து ஓரளவுக்கு விலை வந்து ரீசனபிளாக இருக்குது. அதனால தான் நாங்கள் இங்கே வந்து வாங்குறோம்னு சொன்னாங்க.
நம்ம தான் நம்ம ஊரை விட்டு போட்டு அடுத்த பக்கம் சுற்றிட்டு இருக்கோமே அப்படின்னு நானே என் மனசுக்குள்ள நினச்சிட்டு என்னை திட்டிக்கிட்டே அப்படின்னு நடந்து போனேன். உள்ளே நிறைய மாடுகள் கட்டி வச்சுருந்தாங்க. இன்னொரு விஷயம், ஈரோடு மணிகண்டன் வந்து நம்மளை பார்த்தாராமா, பார்த்துட்டு நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அவரை நான் நேரில் மீட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வீக் போனால் கண்டிப்பாக மீட் பண்ணணும். இன்றைக்கி வந்து இந்த சந்தையை நான் பார்க்கறதுக்கு தான் வந்தேன், மாடு வாங்குறதுக்கு வரல. வந்து பார்த்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, சந்தை ரொம்ப நல்லா இருக்குது. அதனால அடுத்த வாரம் வந்து இங்கே சம்ப மாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். மாடு வாங்கினவங்க கொம்பு கொஞ்சம் கோணம் இருந்ததுன்னா சீவிட்டு இருந்தாங்க. அதுக்கான ஆளுகளும் இங்கேயே இருக்காங்க. நம்ம வாங்கக்கூடிய மாடுகளை அழகாக பத்திரமா இங்கேருந்து எடுத்துகிட்டு போகலாம். நல்ல வசதிகள் இருக்குது. இங்கே வரக்கூடிய வியாபாரிகள் தங்கிறதுக்கு ஷெட்டு போட்டு ரூம் மாதிரியும் வச்சுருக்காங்க. வரிசையாக ஹோட்டல் இருக்குது. குளிக்கிறதுக்கு, மாட்டுக்கு தண்ணி காமிக்கிறதுக்கு இடங்கள்லாம் இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே நம்ம மாடு வாங்க உதவி செய்யறதுக்கு நிறைய தரகர்கள் இருக்காங்க. அவங்கள நம்ம போய் நம்மளோட டிமாண்ட், நமக்கு என்ன மாதிரியான மாடு வேணும், எவ்வளோ பால் வேணும், என்ன ரேட்டில் வேணும், என்ன மாதிரியான மாடு வேணும்னு சொன்னோம்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி மாடுகளை காமிக்கிறாங்க. மாடுகள் நமக்கு பிடிச்சிருந்தா நம்ம கேட்குற விலையும் அவங்க சொல்கிற விலைக்கும் அவங்க பேரம் பேசி நமக்காக வாங்கி தராங்க. வாங்கி தரது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அந்த இதை அழகாக வண்டியில் ஏற்றி சேஃபாகவும் அனுப்புகிறாங்க. ஸோ இந்த சந்தையை நான் ஃபஸ்ட்டு வராமல் மிஸ் பண்ணிட்டேன்னு பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப ஆதங்கமாகவே இருக்குது. என்ன பண்ணுறது, கண் கெட்ட பின்னாடி சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னு கூட நினச்சேன். ஆனால் இன்னும் கண் கெடலை. இன்னும் ரெண்டு மூணு மாடு வாங்கணும். வாங்கக்கூடிய மாடுகளை நம்ம இந்த சந்தையில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாடுமே தரமாக இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதத்தில் அழகாக தாங்க இருந்துச்சு நான் பார்த்த வரைக்கும். இந்த மாடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் Gramathu Vivasaya Nanban YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய நாளில் இன்னும் நிறைய மாடுகள் சம்மந்தமான, விவசாயம் சம்மந்தமான காணொலிகள் போடலான் இருக்கேன். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.